பிரதமர் மோடி இன்னைக்கு திருப்பூர்ல பாஜக பொதுக்கூட்டத்துல கலந்துக்க இருக்க நிலையில அதுல கூட்டணி கட்சி தலைவர்களும் கலந்துக்க வாய்ப்பு இருக்கிறதா சொல்லப்படுது. விரைவிலேயே மக்களவை தேர்தல் நடக்க இருக்கு. தேர்தல் பணிகளை அனைத்து அரசியல் கட்சிகளும் தீவிரமா மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. குறிப்பா பாஜக கூட்டணியை இறுதிப்படுத்துறதுக்கு பல்வேறு பணிகளை மேற்கொண்டுகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்டணியில முறிவு ஏற்பட்டிருக்க நிலையில பாஜக தன்னுடைய தலைமையில ஒரு கூட்டணியை உருவாக்க முயற்சி பண்ணுது. இந்த நிலையில தான் மோடி அவர்கள் பங்கேற்கக்கூடிய இந்த கூட்டம் முக்கியத்துவமானதா பார்க்கப்படுது. தமிழக பாஜக தலைவர் annamalai பாஜகவை வளர்க்க என் மண் என் மக்கள்ங்கிற பாத யாத்திரையை நடத்தினாரு. இதை கடந்த ஆண்டு ஜூலை மாதம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தொடங்கி வச்சாரு. மாநிலத்துல இருக்கக்கூடிய 234 தொகுதிகள்லையும் இந்த பாத யாத்திரை நடக்கும்னு அறிவிக்கப்பட்டது. annamalaiயோட இந்த யாத்திரையில பல்வேறு பாஜக தலைவர்கள் கலந்துகிட்டாங்க. இந்த நிலையில தான் பாத யாத்திரையுடைய நிறைவு நிகழ்ச்சி இன்னைக்கு திருப்பூர்ல நடக்குது. ஏற்கனவே திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு தொகுதிகள்ல பாத யாத்திரை ஒத்திவைக்கப்பட்ட நிலையில annamalai இன்று காலை அந்த இரு தொகுதிகள்லையும் பாத யாத்திரையை மேற்கொள்றாரு. அதை தொடர்ந்து பல்லடத்தை அடுத்த மாதப்பூர்ல நடக்கக்கூடிய நிறைவு நிகழ்ச்சியில அவர் கலந்துக்கிறாரு. இந்த நிறைவு நிகழ்ச்சியில தான் சிறப்பு விருந்தினரா பிரதமர் மோடி கலந்துக்க இருக்காரு. இதுக்காக திருப்பூர், கோவை மாவட்டங்கள்ல போலீசார் பாதுகாப்பு பணிகள்லையும் ஈடுபடுத்தப்பட்டிருக்காங்க. பல்லடத்துல ஹெலிபேட்ல தரையிறங்கக்கூடிய பிரதமர் மோடி மாநாட்டு திடல் வரைக்கும் சுமார் 1 கிலோமீட்டருக்கு சாலை மார்க்கமா வராரு. மேலும் இந்த பொதுக்கூட்டத்துக்காக மாதப்பூர்ல பிரம்மாண்டமான மைதானம் தயார் செய்யப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் தமிழகத்துல பாஜக சார்பில் நடந்த நிகழ்ச்சிகளை காட்டிலும் இது பிரம்மாண்டமா இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த நிகழ்ச்சியில தான் கூட்டணிக்கான முக்கியமான சம்பவங்களை பாஜக செய்ய இருக்கா. இப்போ வரைக்கும் பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் தமிழ் மாநில காங்கிரஸ், IJK மற்றும் புதிய நீதி கட்சி ஆகியவை பாஜகவுடனான கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்காங்க. கடந்த 2019 லோக்சபா தேர்தல்ல திமுக கூட்டணியில உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டு பெரம்பலூர் தொகுதியில வெற்றி பெற்ற பாரிவேந்தருடைய இந்திய ஜனநாயக கட்சி இந்த முறை பாஜகவோட கூட்டணி அமைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் அதே பெரம்பலூர்ல களமிறங்கலாம்னு சொல்லப்படுது. அதே போல புதிய நீதி கட்சியும் பாஜகவுடனான கூட்டணியை இறுதிப்படுத்தியிருக்காங்க. இந்த முறை புதிய நீதி கட்சி பாஜகவுடைய தாமரை சின்னத்தில் போட்டியிடும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. மேலும் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சியும் நேற்றைய தினம் கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்காங்க. 3 கட்சிகளும் கூட்டணியை உறுதிப்படுத்தியிருக்க நிலையில அந்த கட்சி தலைவர்கள் இன்னைக்கு பல்லடத்துல நடக்கிற பாஜக பொதுக்கூட்டத்துல கலந்துக்க போறதா சொல்லப்படுது. அதே நேரம் இதை தாண்டியும் சில சர்ப்ரைஸ் பல்லடம் பொதுக்கூட்டத்துல நடக்கலாம்னு சொல்லப்படுது. மாற்றுக் கட்சியை சேர்ந்த சில முக்கியமான தலைவர்கள் பாஜக இணைய இருக்கிறதா தகவல் வந்திருக்கு.